Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா உளுந்தம்பருப்பு சோறு. அதுக்கு தேவையான ஒரு உலக்கு அரிசிக்கு 100 உலக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். ஸோ தொளி உளுந்து தான். அதுக்கப்புறம் வெந்தயம், தண்ணி தேவையான அளவு வச்சுட்டு நம்ம அரிசி களைஞ்சி வச்சுக்கணும். இதில் கூட சேர்ந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. அரிசி நல்லா 3 தடவை களைஞ்சிட்டு இந்த தண்ணி கொதிச்சோன்னே இந்த உளுந்து அரிசியை போட்டுருங்க. ஸோ இதுக்கு சைடில் கொதிக்கிற நேரத்தில் நம்ம வந்து துவையலுக்கு ரெடி பண்ணலாம். மல்லி, உளுந்து, மிளகாத்தூள் 4 எண்ணெய் ஊற்றி மிளகாத்தூளை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வறுத்து அடுத்த ஸ்டேஜில் நம்ம வந்து உளுந்து போட்டு உளுந்து மல்லி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் தட்டி நல்லா வதக்கிடுங்க. கூட மிளகாத்தூளை போட்டுருங்க. ஸோ நல்லா வதங்கினதுக்கப்புறம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. சைடில் இங்கே உளுந்தஞ்சோறு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பல் பூண்டு உரிச்சு வச்சுருக்கோம், அந்த பூண்டு அதில் போட்டுக்கோங்க. தேங்காய் பூ தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி கொடுங்க. கிண்டி கொடுத்துட்டு இங்கே துவையலுக்கு அரைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ மிக்சி ஜாரில் சூடு ஆறுனதுக்கப்புறம் இந்த மல்லி, உளுந்து, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கூட தேங்காய் பூ, புளி இத்தனையும் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் அரைப்பட்டோன்னே நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஒரு உருக்கு சட்டியில் எண்ணெய் ஊற்றி 2 கரண்டி எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்த பருப்பு, கருவேப்பிலை இத்தனையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா விழுது, அதையும் போட்டு நல்லா எடுத்துருங்க. இது வந்து அல்வா ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஸோ இங்கே உளுந்தஞ்சோறை கொஞ்சம் கிண்டி கொடுத்து தேவையான அளவு அதுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இவ்வளோதாங்க இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு உளுந்தஞ்சோறு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன பார்த்தீங்கன்னா உளுந்தஞ்சோறு, நெய்ச்சோறு, குருமா, இவ்வளோ தான் துவையல். சிலர் அவியல் இதெல்லாம் வைப்பாங்க, அப்பளம் வைப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் எங்கள் லஞ்ச் மெனு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.